சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்முறையை கண்டித்து தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு ஓடைப்பட்டியில் த.வெ.க. கையில் பதாகை ஏந்தி வலியுறுத்தல். தேனி மாவட்டம் சின்னமன்னூர் அருகில் உள்ள ஓடைப்பட்டி பேருந்து நிலையத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து ஓடைப்பட்டியில் த.வெ.க. நிர்வாகிகள் கையில் பதாகை ஏந்தி தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு கோஷத்தில் ஈடுபட்டனர். தலைமை ஓடைப்பட்டி பேரூராட்சி த.வெ.க. விக்னேஷ், மணிகண்டன், சசிகுமார், சுந்தர், லட்சுமி உள்ளிட்டோர் நமது செய்தி சேனலுக்கு பேட்டியளித்தனர். திரளாக பொதுமக்கள் பங்கேற்றனர்.
வேண்டும், வேண்டும், வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். தமிழக அரசே உறுதி செய். தமிழக அரசே உறுதி செய். வேண்டும், வேண்டும், வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். தமிழக அரசே உறுதி செய். தமிழக அரசே உறுதி செய். வேண்டும், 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 வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய்.
ஆ? தமிழக வெற்றி கழகம் ஓடைப்பட்டி பேரூராட்சி சார்பாக இன்று ஆ, ஓடைப்பட்டி பேரூராட்சி சார்பாக நம்ம ஆ, பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை அதிகமாக உள்ளதால் ஆ, தமிழ்நாட்டில் நிலவும் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். தமிழக அரசு உடனடியாக இதுக்கு தீர்வு காண வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆ, ஒரு பெண் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்ததால் அது பெரிய சர்ச்சைக்குரிய ஆ- ஆகியுள்ளது. ஸோ பெண்களுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டில் அஹ், ஊர் அஹ், உடனடியாக உறுதி நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், தமிழக அரசு பெண்களுக்கு, முக்கியமாக பெண்கள், குழந்தைகள் அஹ், பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.